குருவே சரணம். தைப்பூசத்தில் விளங்கிடும் பெருமாள். itamilbakthi நேயர்களுக்கு எமது அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாக தைப்பூசம் என்றாலே சிவாலயத்து உற்சவங்கள் தான் நமக்கு நினைவில் வரும். இது இயற்கை. அதே போல முருகப்பெருமானுக்கு உரிய விரத தினமாகவும் இது கொண்டாடப்படுவதும் அனைவரும் அறிந்த ஒன்றே. ஆனால் திருமாலுக்கும் உரிய தினமாக இது திகழ்கின்றது என்பது ஆச்சரியமான விஷயம்தானே. அது மட்டுமா, இந்த தைப்பூசத்தினை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு தலத்தில் விளங்குகின்ற பெருமாளுக்கு பெருவிழா நிகழ்த்தப்படுகின்றது என்பதும் அதிசயமான விஷயம்தான். அதற்கான காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம், வாருங்கள். ஒரு சமயம் கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவிரி முதலான சப்த நதிகள், அதாவது நதிப்பெண்கள் எழுவரும் மானுட வடிவம் கொண்டு விந்தியமலையின் அடிவாரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த வழியாக சென்ற விஸ்வாவசு என்கிற கந்தர்வன் அவர்களை பார்த்து கைகூப்பி வணக்கம் தெரிவித்தான். இந்த நதிப்பெண்களுக்கு பெரும் குழப்பம். அந்த கந்தர்வன் யாருக்கு மரியாதை செலுத்திவிட்டு செல்கிறான் என்பது சந்தேகம். மீண்டும் அந்த கந்தர்வன் வான்வழியே திரும்பும் பொழுது இந்த பெண்களை பார்த்து வணங்க தன்னுடைய சந்தேகத்தை காவிரி நதியானவள் அந்த கந்தர்வனிடமே கேட்டுவிட்டாள். உங்களில் யார் பெருமை மிக்கவரோ அவரையே நான் வணங்கினேன் என்று பதில் சொல்லிவிட்டு அந்த கந்தர்வன் போய்விட்டான். நேரடியாக குறிப்பிட்டு சொல்லாததால் கங்கைக்கும் காவிரிக்கும் இடையே சண்டை நிகழ்ந்தது. உடனே வாதமும் துவங்கியது. காவிரியின் சந்தேகத்தால் எழுந்த பொறாமை மிகுந்த கோபமான விவாதத்தில் மற்ற நதிப்பெண்கள் விலகிக் கொண்டார்கள். ஆனால் கங்கைக்கும் காவிரிக்கும் மட்டும் பிரச்சனை நீடித்தது. இதனை கண்ட பிரம்மனோ, என்னை பொறுத்தவரை கங்கைதான் பெருமை மிக்கவள் என்று தீர்ப்பு சொல்லிவிட்டார். ஏனென்றால் மகாவிஷ்ணுவானவர் வாமன அவதாரம் எடுத்த பொழுது அவருடைய பாதமானது ஆகாயத்தை அளக்க நீண்ட பொழுது அதற்கு திருமஞ்சனம் செய்து வைத்தவன் பிரம்மன். அப்பொழுது அவரது பாதத்திலிருந்து வீழ்ந்த நீர்தான் கங்கை. எனவே காவிரியை விட கங்கையே உயர்ந்தவள் என்று சொல்லிவிட்டார் அந்த பிரம்மர். இதை கேட்ட காவிரி மீண்டும் அதிகமாக மனக்கேதமுற்றாள். பூலோகத்திற்கு வந்து சாரபுஷ்கரணி நதிக்கரையில் கடுந்தவத்தினை மேற்கொண்டாள். எப்படிப்பட்ட தவம் தெரியுமா? கடுமையான கோடை காலத்தில் தன்னை சுற்றிலும் நான்கு திசைகளிலும் நான்கு புறத்தில் அக்னியை வளர்த்து மேலே ஒரு சூரியனையும் அக்னியாக பாவித்து அந்த பஞ்சாக்னியின் இடையில் காவிரி கடும் தவம் இயற்றினாள்.
காவிரியின் கடுந்தவத்தினை காண இயலாத பரந்தாமன் சிறு குழந்தை வடிவாக, அதாவது கிருஷ்ணரூபமாக அவள் முன் தோன்றி தவழ்ந்து வந்தார். வந்த குழந்தை திருமால் என்று உணர்ந்த காவிரி இரு கரம் கூப்பி வணங்கி நின்றாள். அதே க்ஷணத்தில் எம்பெருமான் தன்னுடைய சுயரூபத்தினை காவிரிக்கு காட்டினார். இந்த காவிரிக்கு காட்டிய தனிச்சிறப்பான தரிசனம் தைப்பூசத்தன்று நிகழ்ந்தது. அது மட்டும் இல்லை, திருமகள், பூதேவி, நீலாதேவி, சாரதேவி, மகாலட்சுமி என்று ஐந்து தேவியருடன் காவிரிக்கு காட்சி தந்த இந்த சிறப்புடைய நிகழ்வானது நிகழ்ந்த தலம்தான் திருச்சேறை. கங்கைக்கு சமமான பெருமையை வழங்க வேண்டும் என்று காவிரி கோரியபடி வணங்கிட திருமாலும் புன்னகைத்தபடி அவளுடைய கோரிக்கை திரேதாயுகத்தில் நிறைவேறும் என்று கூறினார். அதன்படியே பின்னாளில் ஸ்ரீரங்கத்தில் காவிரி சூழ அரங்கனாக அவதாரம் மேற்கொண்ட பொழுது காவிரியை அரவணைத்து காட்சி தந்தார். திருச்சேறை திருத்தலத்தில் இதே கோலத்தில் அனைவருக்கும் காட்சி தர வேண்டும் என்றும் இங்கு வந்து தரிசிப்போரின் இன்னல்களை களைய வேண்டும் என்று காவிரி வேண்டிக் கொண்டாள். இவ்வாறு காவிரிக்கு தரிசனம் தந்த தை மாத பூச நட்சத்திர தினமானது இந்த கோயிலை பொறுத்தவரை மிகவும் புண்ணிய நாளாக கருதப்படுகின்றது. எனவே இந்த புண்ணியம் மிகுந்த நன்னாளில் இந்த திருச்சேறை திருத்தலத்திற்கு வந்து பெருமாளை தரிசிப்பவருக்கும் காவிரி தாயை தரிசிப்பவருக்கும் நீண்ட காலமாக இருந்த மனக்குறைகள் நீங்கிடும், குழந்தை பேறு முதலான பாக்கியங்கள் கிடைத்திடும், வம்ச விருத்தியாகிடும் என்று ஏகப்பட்ட பலன்கள் தலபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இயன்றவரை முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.